என் குடும்பத்துல எனக்கு 2 சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு அத்தை, இன்னொரு சித்தப்பா, ஒண்ணு விட்டு சித்தப்பா. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரையும் நிக்க வச்சு எங்க அம்மா வந்து அறிவுரை சொல்ல சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த விபத்தெல்லாம் நடந்திருக்கா உங்க குடும்பத்துல? வெளியில இருந்து யாராவது வந்தாங்கன்னா நிறுத்தி வச்சுட்டு சொன்னா கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போங்க. இதுல என்னன்னா மாசம் மாசம் வந்துருவாங்க எங்க வீட்டுக்கு இவங்க 5 பேரும். டிஃபன் காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படின்ட்டு அறிவுரை சொல்லுவாங்க 45 மினிட்ஸ். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நாங்க 5 பேரும் நிற்போம். எங்க அம்மா என்ன காட்டி தான் சொல்லும், இதுக்கு சொல்லுங்க அடங்க மாட்டேங்க, இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு அறிவுரை சொல்லுங்க. அதுல அத்தனை பேரும் அறிவுரை சொல்லுவாங்க, நான் கேட்டுக்குவேன். என்ன கொடுமைனா அதுல ஒரு சித்தப்பாக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது. அது கூட வழி இல்லை. அவருக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. இது பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு நாம முடிவெடுப்போம். ஆனா அதுதான் தீர்வுன்னு நமக்கு புத்தி இருக்காது, அதை எடுத்துருவோம். முக்கியமா சித்தப்பா பெரியப்பான்னு இருக்கிறீங்கல்ல, உங்க அண்ணன் பொன் பையனோ தம்பி பையனோ பொண்ணோ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை உங்களிடத்தில் கேட்கின்ற பொழுது தயவு செய்து 2-3 நாள் தள்ளி போடுங்க. அதை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. எடுத்த வாக்கில சொல்லி விட்டுறாதீங்க. சிலது மீன், சிலது மானு. மானு காட்டுல ஓடும், மீன் தண்ணியில நீந்தும். நீங்க மீனை பிடிச்சி காட்டுல விட்டுறீங்க, மானை பிடிச்சி கடல்ல விட்டுறீங்க. ஏன்னா பிரச்சனைக்கான தீர்வு என்னன்றது புரியாது. எதன் அடிப்படையில் அதை பிரச்சனைன்னு நீங்க முடிவு பண்றீங்கிறத கொஞ்சம் யோசிங்க. ஏனென்றால் பல நேரங்களில் அந்த கெப்பாசிட்டி இல்லாமலேயே பிரச்சனை இல்லாததெல்லாம் பிரச்சனை பண்ணிடுறோம்.